சோப்பா ரொம்ப ரொம்ப ஒரு வேர்ஸ்டான ஒரு எபிசோட் அப்படின்னா அது நேற்று தான் பிக் பாஸ் நைனில் சொல்கிறேன். ஏங்க ஒரு எபிசோட் ஃபுல்லாவாக கத்துறது, அதுவும் காதே வலிச்சு போச்சு எனக்கு நிஜமாலே. ஐயோ நான் மியூட்லேயே வச்சிட்டேன். சரி நீங்கள் கத்து, ஏன்னா கத்துறதுன்றது அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு புரிஞ்சால் பரவாயில்ல, எவ்வளோ கத்துனாலும் நம்ம கேட்கலாம். அங்கங்கே இப்போ நாலு பேர் கத்துறாங்கன்னா அந்த வாய்ஸ்க்கு ஹையராக ஒருத்தவங்க கத்துறாங்க, அதுக்கப்புறம் அந்த கத்துற வாய்ஸ்க்கு இன்னும் ஹையராக ஒருத்தவங்க கத்துறாங்க. ஐயோ கத்து கத்து கத்து, ஐயோ சுத்தமாக நான் மியூட்டில் வச்சிட்டேன். சரியா மியூட்டில் வச்சு நான் டென் செகண்ட் டுவெண்ட்டி செகண்ட் அப்படியே தள்ளிட்டே வந்துட்டேன். ஏன்னா புரிஞ்சால் பார்க்கலாம், என்னத்தை புரியுது பார்க்கறதுக்கு. அதே மாதிரி ஒரு பிக் பாஸ் வந்து பேசுகிறாரு, அப்போ கூட சண்டை தொடங்குது. இந்த வாட்டி பிக் பாஸ்க்கு மரியாதையே இல்லை. என்னதான் சண்டை நடந்தாலும் அந்த பிக் பாஸ் ஒரு ஆள் வந்து பேசினாரு அப்படின்னா எல்லாருமே சைலண்ட் ஆவாங்க. ஆ பிக் பாஸை மதிக்கிறது கிடையாது. அது எத்தனை எத்தனை எபிசோட்ஸ்லாம் விஜய் சேதுபதியும் சொல்லுவாருன்னு எனக்கு தெரியல. இந்த இந்த வாரம் சாட்டர்டேக்கு நான் ரொம்ப வெயிட்டிங் அந்த ப்ரொமோஸ்க்கு சொல்கிறேன். அநியாயத்துக்கு you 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 you. அதே மாதிரி தலை ரம்யா ரொம்ப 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 பாவம் இந்த வாட்டி. ஏன்னா ஒருத்த அவங்க அவங்க அழுதுனாங்க சபரிக்கிட்ட, நான் என்னதான்டா பண்ணுறது, என்ன சொன்னாலும் கேட்க மாட்றாங்க அப்படின்ட்டு. ஆ அவங்க ஒரு பக்கம் கத்துறாங்க, என்ன பண்ணாலும் ஆஹா. எங்க பிக் பாஸே மதிக்கல, தலையை எங்கேருந்து மதிக்கிறது? அதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் வந்திருக்கு. பிக் பாஸ் வந்து ஒரு டாஸ்க் நம்மளுக்கு அனுப்பிச்சிருக்காரு. அதை வந்து விக்கல்ஸ் விக்ரம் வந்து பிளாஸ்மா முன்னாடி படிக்கிறாரு அப்படின்னா அப்போ தான் பார்த்து கானா வினோத் ஒரு விஷயம் பண்ணுறாரு. அங்கே வந்து ஒரு வாட்டி சண்டை நடக்குது, அதுவும் உச்சக்கட்ட சண்டை. திருப்பி விக்கல்ஸ் வந்து படிக்கிறார், அப்போ திருப்பி வந்து இது நடக்குது. ஸோ இங்கே இங்கே வந்து என்ன ஆகுது அப்படின்னா, பிக் பாஸ் ஒரு டாஸ்க் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு, அதை பண்ணுவோம் அப்படின்னு கிடையாது. ஆ அதான் சொன்னேன், பிக் பாஸ் ரொம்ப ரொம்ப ரொம்ப, நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி பிக் பாஸ் ரொம்ப பாவம். அவர் ஒரு ஆளாகவே மதிக்கிறதில்லை. அவர் எத்தனை வாட்டி சொன்னாலும் ரிப்பீட், அந்த மிஸ்டேக்ஸ் வந்து ரிப்பீட் ஆகினே தான் இருக்குது. விஜய் சேதுபதி எத்தனை வாட்டி சொன்னாலும் அந்த மிஸ்டேக்ஸ் வந்து ரிப்பீட் ஆகி, எனக்கு என்னென்னா இது யாருக்குமே ஒரு புரிதல் வரல. சரி ஓகே, இப்படி ஒரு நம்ம இப்படி பேசியிருக்காங்களா யாரையாச்சும் நம்மளை, ஓகே நம்ம அமைதியாக இருப்போம், இல்லையா பிக் பாஸ் கிட்ட அதை கம்ப்ளைண்ட்டாக வைப்போம், இல்லையா கடைசி வாரம் கடைசியாக நம்ம அதை சொல்லுவோம், அப்படியும் இல்லையா கேமரா முன்னாடி வந்து புலம்புவோம். அதெல்லாம் வந்து ஏன்னா கத்துறதுன்றது தப்பு, அது யாருக்கும் ஒன்றும் புரியல அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறமும் நீங்கள் அதை யோசிக்காமல் கத்து யூ நீங்கள் நீங்கள் சொல்லுங்கள் கைஸ், யாரெல்லாம் நேற்று என்ன மாதிரி மியூட்டில் வச்சிங்க, இல்லை யாரெல்லாம் ஓட்டிட்டீங்க, யாருக்கெல்லாம் காது வலி வந்தது என்ன மாதிரி சொல்லுங்கள் கமெண்ட் செக்ஷனில். அதே மாதிரி இந்த டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கேரக்டர் வந்து கொடுத்துருக்காங்க, அதுபடி போவோம், அப்படியா நம்ம போர்ட்ரேட் பண்ணுவோம், பிக் பாஸ் சொன்ன மாதிரி இதை நம்ம யூஸ் பண்ணிப்போம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. அந்த மாதிரி ஒருத்தர் கூட அந்த எஃப்ஜே சொன்னார் பாருங்க, இந்த மாதிரி அவர் கேரக்டரில் வந்து இருந்தாராம் பல்லன், அங்கங்கே போய் உட்காந்துக்கிட்டு சைலண்ட்டாக அவர் கேரக்டரை வந்து டிஸ்கஸ் பண்ணாராம், அதெல்லாம் வந்து அவர் பண்ணாராம். எங்க வல்லவன் கேரக்டர் சிம்புக்கு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த எனக்கு தெரிஞ்சு இந்த லூசு பெண்ணே சாங்கில் எஸ்டிஆர் வந்து பார்த்தோன்னா ஒரு வாக் போவார், சைலண்ட் வாக் போவார், அப்படியே கம்முன்னு ஒரு வாக் போயிட்டு ஒரு இடத்துல உட்காந்துட்டு அப்படி பண்ணுவார்ல, அதுதான் வந்து அவர் கேரக்டர்னு நினச்சின்னு பண்ணாரா எனக்கு சத்தியமாக புரியல. அதே மாதிரி பார்வதி சொன்ன மாதிரி டெய்லி அந்த டாஸ்க் நடக்கும்போது பார்த்தோம்னா நைட்டு வந்து இந்த நெக்லஸை பாதுகாக்கிறதுக்கோசம் எல்லாரும் அங்கங்கே பெட்ஷீட் போட்டு குல்ட் போட்டு பத்து ஒரு காவல் காத்துட்ருக்காங்க கண் முழிச்சு. அது மாதிரி எஃப்ஜே வந்து ஒரு வாட்டி கூட பண்ணல. ஆ அப்போ அதை தானே எல்லாரும் இது பண்ண முடியும். அதான் சொல்கிறேனே, இந்த நேற்று எப்பா காதே போச்சு. சரி ஓகே கைஸ், நீங்கள்லாம் எத்தனை பேர் வந்து மியூட் பண்ணி பார்த்தீங்க, உங்களுக்குலாம் எப்படி ஃபீல் ஆச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி விஜய் சேதுபதி என்ன சொல்ல போகிறாரு, என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கறதுக்கு ஈகராக வெயிட்டிங்.